நம்ம பார்க்கக்கூடியது புதிய நியமனங்கள் 2024 நியூ appointments ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்டானதை நான் கம்பைல் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, முதல்ல பார்க்கக்கூடியது ஐரோப்பிய யூனியன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர். ஓகேங்களா? இப்போ நியூவாக தேர்ந்தெடுத்திருக்காங்க ஐரோப்பிய யூனியன் தலைவர் ஆண்டனியோ கோஸ்டா. ஆண்டனியோ கோஸ்டா. இந்தியாவின் புகையிலை கட்டுப்பாட்டிற்கான தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளவர். ஓகேங்களா? டொபாக்கோ கண்ட்ரோல் அப்படிங்கிற அந்த இதில் தேர்ந்தெடுத்திருக்காங்க பிவி சிந்து. ஓகேங்களா? பேட்மிண்டன் வீரர் பிவி சிந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா புகையிலை கட்டுப்பாடு அப்படிங்கிற, ஏன்னா புகையிலைங்கிறது இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை கட்டுப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்டுள்ளவர். ஓகேங்களா? அதுக்காக அம்பாசிடர். ஓகேங்களா? அம்பாசிடராக நியமிக்கப்பட்டிருக்கும். அதான் அதாவது தூதுவர். ஓகேங்களா? ட்ராய் தலைவர். ஓகேங்களா? ட்ராய் தலைவராக அனில்குமார் லகோத்தி அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேங்களா? டெலிகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Telecom regulatory authority of India, TRAI. ஓகேங்களா? ரயில்வே போர்டின் தலைவர். ஓகேங்களா? ரயில்வே போர்டோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருங்க அருணா நாயர். ஓகேங்களா? அருணா நாயர், ரயில்வே போர்டு. ஓகேங்களா? நிதி ஆயோக்கின் சிஇஓ. ஓகேங்களா? நிதி ஆயோக்கின் சிஇஓவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் பிவிஆர் சுப்பிரமணியன். ஓகேங்களா? பிவிஆர் சுப்பிரமணியன். பிவிஆர் சுப்பிரமணியன் ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நல்லா நோட் பண்ணி வச்சிங்க. நிதி ஆயோக்கோட சிஇஓ. இந்திய கடற்படையோட முதல் ஹெலிகாப்டர் பைலட். ஓகேங்களா? First helicopter pilot of navy, Indian navy. ஓகேங்களா? அனாமிகா பி ராஜீவ். ஓகேங்களா? அனாமிகா பி ராஜீவ். ஓகேங்களா? இந்த நேம்லாம் இன்னும் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கிங்க எதுக்கும். ஏன்னா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணக்குள்ள சிலது தான் கொஞ்சம் மாறலாம். ஓகேங்களா? சரி, 16வது. ஓகேங்களா? 16th finance கமிஷனோட தலைவர் அரவிந்த் பனகாரியா. ரொம்ப இம்பார்ட்டண்டானது அரவிந்த் பனகாரியா, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. 16வது நிதிக்குழுவோட தலைவர் அரவிந்த் பனகாரியா. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இது இருந்தார்ல, நிதி ஆயோக்கோடைய வைஸ் பிரசிடென்ட் நினைக்கிறேன், அரவிந்த் பனகரியா. இந்தியாவிற்கான யுனிசெஃப் தூதுவர், யுனிசெஃபோட தூதுவராக. ஓகேங்களா? யுனைடெட் நேஷனல் சைல்டு அந்த இது வரும்ல, அதில் கரீனா கபூர், கரீனா கபூர். ஓகேங்களா? Indian actress, Bollywood actress. NSG director. ஓகேங்களா? என்எஸ்ஜி அந்த டைரக்டர் தான் சொல்லுவாங்க, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் NSG. ஓகேங்களா? நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு நாலின் பிரபாத். ஓகேங்களா? நாலின் பிரபாத் அப்படிங்கிறது. இதையும் கொஞ்சம் இங்கிலீஷில் நோட் பண்ணி வச்சிங்க, அதுதான் ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதாவது ஐஎம்எஃப். ஓகே, ஐஎம்எஸ் இல்லை, ஐஎம்எஃப். ஓகேங்களா? ஐஎம்எஃப் உடைய தலைவர் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஐஎம்எஃப் தலைவர், ஐஎம்எஃப் தலைவர் கிறிஸ்டியானா ஜார்ஜியவா. கிறிஸ்டியானா ஜார்ஜியவா. ஓகேங்களா? ஐஎம்எஃப் தலைவர்.
என்ஐஏவுடைய டைரக்டர் ஜெனரல், ஓகேங்களா, டிஜின்னு சொல்லுவாங்க, சதானந்த டத்தே, சதானந்த தத்தே அப்படிங்கிறவர். என்ஐஏ, ஓகேங்களா, நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அதோட ஃபுல் ஃபார்ம் நான் நோட் பண்ணி வச்சுங்க, நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் ஆணையர்கள், ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி ராஜீவ்குமாருங்கிறவர் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக இருக்காங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 2 உறுப்பினர்கள் நியமிப்பாங்க, அதாவது 3 பேர். ஏன்னா 3 பேர் வந்து யார் வந்து மெஜாரிட்டியாக ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் இது பண்ணுவாங்க. அதுபோல் 2 பேரை நியமனம் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. தேர்தல் ஆணையர்களாக ஞானேஷ், அதாவது ஞானேஷ்னு சொல்லுவாங்க, ஞானேஷ் குமார், சுக்பீர் சிங் சந்து, ஓகேங்களா. ஞானேஷ் குமார், சுக்பீர் சிங் சந்து, ஓகேங்களா. ரெண்டும் தனித்தனி. ஞானேஷ்குமார் தனியாக எடுத்துக்கங்க, சுக்பீர் சிங் சந்து தனியாக, ஓகேங்களா. ரெண்டுத்தையும் பிரிச்சுக்குங்க. உத்தரகாண்ட் உயர்நீதிமன்றத்தின் புதிய பெண் நீதிபதி ரித்து பஹாரி, ஓகேங்களா. ரித்து பஹாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இப்போ உத்தரகாண்ட் நீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி, ஓகேங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன், ஓகேங்களா. சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனோட தலைவராக பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா. அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இதில் நான் நோட் பண்ணக்கூடியதாக நான் சொல்லக்கூடியது அப்படியே நோட் பண்ணிங்க, முக்கியமானதாக. அதாவது பிவி சிந்து அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஏன்னா புகையிலை கட்டுப்பாட்டிற்காக. ட்ராய் தலைவர் பார்த்துங்க அனில்குமார் லஹோத்தி. அடுத்தது நித்தி ஆயோக்கோட சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியன், இதை நோட் பண்ணி வச்சிங்க. இந்திய கடற்படையின் முதல் ஹெலிகாப்டர் பைலட், ஓகேங்களா, அனாமிகா பி ராஜீவ், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. 16வது நிதிக்குழு தலைவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது அரவிந்த் பனகாரியா, ஓகேங்களா. இந்தியாவிற்கான யூனிசெஃப் தூதுவர், ஓகேங்களா, அம்பாசிடர் ஆஃப் யூனிசெஃப் கரீனா கபூர், ஓகேங்களா. ஐஎம்எஃபோட தலைவரும் நோட் பண்ணி வச்சிங்க, கிறிஸ்டியானா ஜார்ஜியாவா. இது வந்து மற்ற எக்ஸாமில் கேட்கலாம். தேர்தல் ஆணையர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்து, ஓகேங்களா. ஏன்னா முதலுங்கிறவர்கள் அந்த முதல் பெண் நீதிபதி, ஓகேங்களா, அதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க, ரித்து பஹாரி. ஓகே, சிவிசியும் நோட் பண்ணி வச்சுங்க. எல்லாமே ஒரு இம்பார்ட்டண்டானதாக நான் ஓரளவுக்கு இது பண்ணி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.